அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், பச்சரிசி பொங்கல் தான் செய்ய போகிறோங்க. பொங்கல் இது வந்து பச்சரிசி, அடுத்து வந்து பாருங்கள் பாசிப்பயிறு, அடுத்து கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டிருக்கோம். இந்த அரிசி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இப்போ தண்ணி வந்து நம்ம பொங்கலுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவு கரெக்டாக வச்சுருக்கோம். உப்பெல்லாம் போட்டுங்க. இப்போ அப்படியே குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் நல்லா விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இது தாளிக்கக்கூடிய மசாலாக்கள் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி பொங்கல் செய்ய போகிறோம். இதை அப்படியே வந்து குக்கரை மூடி போட்டுடலாம். கேஸ் பற்ற வச்சாச்சு, குக்கரை மூடி போட்டுடலாம். அப்புறம் குக்கர் மூடி போட்டாச்சு. 2 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். 2 விசில்ன்றது நீங்கள் இன்னும் நல்லா குழ குழன்னு வேணும்னா 3 விசிலாக கூட விடலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தண்ணி உங்களுக்கு தேவையான அளவில் பதமாக தண்ணி கரெக்டான அளவு வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நாங்கள் பொங்கல் வந்து செஞ்சுருக்கோம். இன்னும் பொங்கல் தாளிக்கலைங்க. இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு சட்னி செஞ்சிடலாம். ஒரு 2 பீஸ் தேங்காய் எடுத்துருக்கோம். ஒரு 10 பச்சை மிளகாய், மண் மிளகாய் எடுத்துருக்கோம். நல்லா காரமாக வந்து சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை 100 கிராம் எடுத்திருக்கோம். தேவையான உப்பு, ஒரு 20 பல் பூண்டு, இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி விழுது எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு எண்ணெய் தாளிக்கும் போது எடுத்துக்கலாம். கடலை எடுத்துருக்கோம், குண்டு கடலை எடுத்துருக்கோம். இப்போ அதை வந்து சட்னி அரைச்சிடலாங்க. சட்னி அரைச்சிட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? வேர்க்கடலை, தேங்காய், மிளகாய் போட்டுடலாம். போட்டு கடலை, தேவையான உப்பு போட்டுடலாம். அடுத்தது இஞ்சி விழுது, பூண்டு போட்டுடலாம். இது கொத்தமல்லி, அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ சட்னி வந்து பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டோம், ஊற்றிடலாங்க. இவ்வளோ தாங்க. இப்போ தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த உப்பு காரம்லாம் செக் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டில் எப்படி இருக்குதுன்னு. சட்னி உப்பு காரம் சூப்பராக அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு அப்படியே பொங்கல் தாளிச்சிடலாம். நெய் போட்டு தாளிச்சிடலாம். இப்போது சட்னி தாளிச்சிடலாம். நெய் போட்டிருக்கோம், கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிடலாம். இப்போது எண்ணெய் நெய் ரெண்டும் சேர்த்து போட்டுருங்க. இப்போ வந்து கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ அப்படியே எடுத்து நம்ம சட்னியில் ஊற்றிடலாம் இதை. ஓகேங்களா? தாளிச்சாச்சு, அப்படியே சட்னி ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, சட்னி வந்து நல்லா தாளிச்சிட்டேங்க. இதை அப்படியே கலக்கலாம். நம்ம கட்டியாக தான் செய்திருக்கோம். 2 டைம் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கோம். பாருங்கள், கட்டியாக இருக்குது. இது உப்பு காரமே கரெக்டாகவே இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஹோட்டல் டேஸ்ட்லேயே தான், ஹோட்டல் எப்படி டேஸ்ட்டு செய்கிறாங்களோ அதுமாரி டேஸ்ட்டில் தான் இருக்கும் இதுவும். ஓகேங்களா? இது நல்லா க்ளீனாக வந்து தேங்காய், வேர்க்கடலை, கடலை எல்லாம் போட்டு செய்திருக்கோம். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக தான் இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட் மாதிரி நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இது வந்து நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கட்டியாக தான் செய்திருக்கோம். ஓகே காய்ஸ், கொஞ்சம் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து பொங்கல் தாளிச்சிடலாம். ஓகேங்களா? பொங்கல் வந்து குக்கரை மூடி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா குழம்பு சூப்பராக தான் வந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே வந்து தாளிச்சு இதை போட்டு க்ளீனாக கலந்துடலாம். அருமையாக இருக்கு பாருங்க. ஸோ சூப்பராக நல்லா அருமையாக வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிட்டு போட்டு கலந்துடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நெய் ஊற்றிருக்கோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பொங்கல் தாளிச்சிடலாம். கருவேப்பிலை, முந்திரி, மிளகு, ஜீரகம், இஞ்சி விழுது, பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் போடுறோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட செய்யலாம். ஓகேங்களா? இப்போ மிளகு போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி விழுது போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் முந்திரி சேர்க்கலாம். முந்திரி இஞ்சி விழுது சேர்க்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. பொங்கலுக்கு தான் தாளிச்சிட்டு இருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ முந்திரி போட்டுடலாம். முந்திரி போட்டு நல்லா கலக்கி விடுங்க. அடுத்து வந்து இஞ்சி விழுது ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி விழுது போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை, இது மூணையும் போட்டாச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா அப்படியே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிங்க. இது நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே பொங்கலில் எடுத்து போட்டு நல்லா ஒரு கலக்காக்கிட்டுனா சுவையான வெண்பொங்கல், சூப்பரான சட்னி ரெடி பண்ணி அப்படியே சாப்பிடலாம் இப்போது. ஓகே, இவ்வளோ தான் போதுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கலந்துடலாம். தாளிச்சாச்சுங்க, ஊற்றிடலாம்.
இதை ஊற்றிட்டு நல்லா கலந்துடலாங்க. கலந்துட்டா சூப்பராக அருமையாக வந்துடும்.
Received 10 rupees on.
ஓகேங்களா? இப்போ நம்ம கலந்துடலாம். இதை சூடாக இருக்குது, ஃபஸ்ட்டு க்ளீனாக கலந்துடலாம். நம்ம தண்ணி வச்சதுக்கும் பொங்கலும் கரெக்டாக இருக்குங்க. சூப்பராக வந்து பாருங்க, சூப்பராக கலராக அருமையாக வந்துருச்சு. நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அப்படியே சட்னி போட்டு சூப்பராக சாப்பிட வேண்டியதாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சுவையான வெண்பொங்கல் ரெடி. பச்சரிசி இருந்தால் போதுங்க, நல்லா கலந்தாச்சு. அப்படியே சாப்பிடலாம் சூப்பராக. அப்புறம் பொங்கல் போட்டுடலாம். பொங்கல் சூப்பராக அருமையாக இருக்குது. இது சாப்பிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? சட்னி அப்படியே சாப்பிட்லாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துலாம். நீங்களும் இதே போல் பச்சரிசி இருந்தால் வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதே போல் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே கைஸ், பாருங்கள் நல்லா சூப்பராக அருமையாக வந்திருக்கு. நல்லா தலை தலை சூப்பராக வந்திருக்குங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். சூடாக சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? பச்சரிசி இருந்தால் போதுங்க. சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் வெண்பொங்கல் ரெடி பண்ணிட்டு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது. Okay guys.